கொள்ளுகிறேன்.
தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமைப்படியே விசுவாசிகளாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் என்னதென்று நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அருமையானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இடத்துல தேவனுடைய பிள்ளைகளுக்கு மிக முக்கியமாக என்னது தேவை என்பதை அவர் அறிந்து சொல்கிறார். அவர் சொல்லுகிறார், மரித்த இயேசுவை 3 நாட்கள் கல்லறையிலிருந்து நாறிப்போன அந்த சரீரத்தை உயிரோடு கூட எழுப்பின அதே பரிசுத்த ஆவியானவர் சாவுக்கு ஏதுவான நம்முடைய சரீரங்களையும் உயிர்ப்பிக்கும்படியாக அவர் நமக்குள்ளே இருக்கிறார் என்பதை அறியும்படிக்கு நமக்கு பிரகாசமான மனக்கண்கள் வேண்டும் என்று சொல்லி அவர் வேண்டிக் கொள்கிறதை பார்க்கிறோம். பொதுவாக தேவனுடைய பிள்ளைகள் சபைகளிலே ஜெபிக்கிற ஜெபங்களை நான் பார்த்திருக்கிறேன். பொதுவாக நாம் ஒவ்வொரு மனிதருடைய தேவைகளுக்கு அடிப்படையில் நம்ம ஜெபிக்கிறோம். அவங்களுக்கு என்ன தேவையோ, ஒருவேளை பண தேவை இருந்தால் பண தேவைக்காக ஜெபிக்கிறோம். சரீரத்திலே சுகம் இல்லாவிட்டால் சுகத்துக்காக நம்ம ஜெபிக்கிறோம். அவர்கள் வாழ்க்கையில குடும்பத்திலே சமாதான குறைவு இருந்தால் அதற்காக, பிள்ளை இல்லாவிட்டால் பிள்ளைக்காக, பிள்ளை இருந்தால் பிள்ளைக்கு வேலை கிடைக்க, பிள்ளைக்கு வேலை கிடைச்சா கல்யாணமாக, கல்யாணமானா வீடு கட்ட, இல்லாவிட்டால் வெளிநாட்டுக்கு போக, இப்படிதான் நம்முடைய விண்ணப்பங்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டே இருக்குது, போய்கொண்டே இருக்குது. அப்போ அப்போஸ்தலர்கள் வேத புஸ்தகத்திலே அப்படி ஜெபித்திருக்கிறார்களா? வேத புஸ்தகத்திலே இயேசு கிறிஸ்து அப்படி வருகிற எல்லாருக்காகவும் முட்டங்கால் போடுங்கப்பா, முழங்கால நில்லுங்க, நான் உங்களுக்காக ஜெபிக்க போறேன் அப்படின்னு ஜெபிச்சிருக்கிறாரா அப்படின்னு நம்ம ஆராய்ந்து பார்த்தா அப்படி அவங்க ஒன்றும் ஜெபம் பண்ண மாதிரி தெரியல.